நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் TO சென்னை ஹைவேங்க. ஆத்தூர் வெதப்பண்ண பிரிவுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ஹைவேவில் சூப்பரான ஒரு இடங்க. பாலங்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ரோடு ஹைவே மேலேயே சூப்பராக ஒரு 1000 சதுரடிங்க. சின்ன ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹைவே மேலே 1000 சதுரடி சூப்பரான ஒரு இடம் வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி 20க்கு 50ங்க. சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். சேலம் TO சென்னை ஹைவே ஆத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வெதப்பண்ண பிரிவுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த இடம் வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி. நமக்கு சேலத்துலேருந்து போனோம் அப்படின்னம்னா ரைட் ஹேண்ட் சைடு, சென்னை பக்கம் இருந்து வந்தோம் அப்படின்னா நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடுங்க. சூப்பரான ஒரு இடம். 1000 சதுரடி வந்திருக்கு. ஹைவே டச்சில் வந்திருக்கு. டீ கடை வைக்கிறதுக்கு, கமர்ஷியலுக்கு ரெண்டு கடை கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லைன்னா அற்புதமாக ஒரு பேக்கரி வைக்கலாம், ஹோட்டல் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடங்க. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன பெட்டு 1000 சதுரடி வந்திருக்கு. ரோடு டச்சில் விட்டுறாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற தகவல் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.